ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் இந்த பதிவு போட்டு கடைசியாக பதிவு போட்டு 5 நாளாச்சு. 5 நாளானதோட இன்னைக்கு நம்ம நண்பர்ல இன்னைக்கு ஒரு ஆள், நேற்று நைட்டு ஒரு நண்பர் விசாரிச்சாங்க, ஏன் இப்போ ரொம்ப நாளாக பதிவு போடாமல் இருக்க, 5 நாளாச்சு, வழக்கமாக ஒரு நாள் இப்போ டெய்லி போடுவா, அப்புறம் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போடுவா, இப்போ 4-5 நாள்லாம் கேப் விட்டு போட ஆரம்பிச்சிட்டேன். இந்த மாதிரி போடாத, ஏன்னா வந்து உனக்கு இப்போ தான் வளர்ந்து வர்ற, இந்த வளர்ந்து வர்ற நேரத்தில் இந்த மாதிரி கேப் விட்டீங்கன்னா உன்னை சப்ஸ்கிரைபரை தக்க வச்சுக்க முடியாது, அதே மாதிரி உன் நண்பர்களையும் தக்க வச்சுக்க முடியாது, வெளியாயிருவாங்க அதை விட்டு, ஆனால் மறந்துடுவாங்க உன்னைய. தொடர்ச்சியாக சோசியல் மீடியானா தொடர்ச்சியாக இயங்கிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறையா விஷயங்கள் சொன்னாங்க. அது எனக்கும் சரியாக தான் பட்டுச்சு, சரிதான் அதுவும். ஆனால் வந்து அதை தாண்டி சில விஷயங்கள் இந்த பதிவு போடாததுக்கு சில விஷயங்கள் சில காரணங்கள் இருந்துச்சு. என்னன்னா, நம்ம தெருவில் ஒரு மரணம், நம்ம தூரத்து சொந்தம், அதை தாண்டி அதுக்கு அடுத்த நாள் வந்து என்னோட உறவினரில் ஒருத்தர் இறந்து போயிட்டாங்க. அதாவது நெருக்கமான உறவினர் அவங்க ஒருத்தர் இறந்து போயிட்டாங்க. அதுக்கு அடுத்த நாள் என்னோட உறவினர்ல இன்னொருத்தர் இறந்து போயிட்டாங்க. நம்ம சம்மந்தம் இல்லாத வெவ்வேறு தெருவில் உங்க என்ன உறவினர்ல இன்னொருத்தனும் இறந்து போயிட்டாங்க. தொடர்ச்சியா 2 உறவினர்கள் இறந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த தெருவில் தூரத்து உறவுல ஒரு மரணம் அப்படிங்கையில நம்ம வந்து அதை தாண்டி பெருசா யோசிக்க முடியலை. இங்கே வந்து உட்காந்து பேசுறதுக்கோ இது பண்றதுக்கோ யோசிக்க முடியலை. அதனாலதான். ஆனால் விஷயம் நிறையா நடந்துச்சு. ரயில் விபத்து நம்ம கடைசியாக பதிவு போட்டதுக்கு அப்புறம் தான் இந்த ட்ரெயின் விபத்து நடந்துச்சு. அந்த பாலம் இடிஞ்சு விழுந்து 1000 சொச்சம் கோடியை காலி பண்ணி விட்டுச்சு. அதை தாண்டி இந்த தமிழ்நாட்டில் ஒரு கவர்னர் இருப்பார்ல, அவர் சம்மந்தமே இல்லாமல் உளறி கொட்டினது மாதிரி நிறையா 2-3 விஷயங்கள்லாம் அப்போ தான் நடந்துச்சு. ஆனால் நம்ம பேசலை, அது வந்து என்னத்தை பேசணும் அப்படின்னு. ஆனால் இன்னைக்கு வந்து 2 விஷயங்களை பேசுவோமே அப்படின்னு தான் வந்தேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம அந்த டிஜிட்டல் இந்தியா அப்படின்னு சொல்லிக்கிட்டே கிடக்குறோம். ஆகுனா டிஜிட்டல் இந்தியா டிஜிட்டல் இந்தியான்னு சொல்லிட்டு நல்லா இது பண்ணுறோம். ஆனால் சட்டக்காலரை தூக்கி ஒரு அளவுக்கோ நெஞ்சை நிமித்திக்கிட்டு அதை பேசுகிற டிஜிட்டல் இந்தியான்னு சொல்கிற அளவுக்கோ இந்தியா இருக்கா அப்படின்னு கேட்டால் அதுதான் இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ ரீசெண்டாக அந்த ட்ரெயின் விபத்துக்குள்ள மேற்கு வங்கத்தில் கிளம்பி வந்த அந்த ட்ரெயினில் ஒரு ஆள் ட்ராவல் பண்ணுறாப்புல. ட்ராவல் பண்ணி அந்த விபத்து ஆனதோட அந்த மேற்கு வங்கத்தில் அவங்க அப்பா வந்து ட்ராவல் பண்ணவருடைய அப்பா வந்து ட்ரெயின் விபத்துக்குள்ளாயிருச்சுன்னு கேள்விப்பட்டதோட, ஆஹா இந்த ட்ரெயினில் நம்ம பையனும் போனானே என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கால் பண்ணேன். கால் பண்ணோன்னே அந்த பையன் இங்கேருந்து அவர் அட்டன் பண்ணிட்டு, ஆமாப்பா இது மாதிரி ஆயிடுச்சு, நானும் அதில் சிக்கிக்கிட்டேன், ரொம்ப பலவீனமாக பேசிட்டு வச்சுட்டாரு. அப்போ அவர் அங்கே மேற்கு வங்கத்தில் இருக்க அவர் அப்பாவுக்கு ஒரு வகையில் நிம்மதி, அப்பா நம்ம பையனுக்கு எதுவும் ஆகலை, உயிரோட தான் இருக்கான், நம்ம போனால் காப்பாற்றிடலாம் அப்படிங்கிற மாதிரி இது பண்ணிட்டு இந்த ஒரு அங்கேருந்து ஒரு ஆம்புலன்ஸ் ஒன்று கிளம்பி வந்திருக்கு. 230 கிலோமீட்டர் வந்து அந்த ஆம்புலன்ஸில் அவர் டிராவல் பண்ணி இங்கே சம்பவம் நடந்த இடத்துக்கு வந்துட்டாரு.
சம்பவம் நடந்த இடத்துக்கு வந்து எல்லா இடத்துலையும் தேடி பார்க்குறாரு. ஒரு பையனை எங்கேயுமே காணோம். அந்த ஹாஸ்பிட்டல்ல அங்கே இங்கேயும் தேடி பார்த்து கடைசியில் பார்த்தா ஒரு மார்ச்சுவரியில வந்து தற்காலிகமா ஒரு பிணக்கிடங்கு, ஒரு தற்காலிக மார்ச்சுவரி ஒன்று ஏற்பாடு பண்ணி வச்சிருந்திருக்காங்க. அதுல விழுந்து கிடந்திருக்காரு. அப்புறம் அவரை போய் காப்பாற்றி கொண்டுட்டு வந்து சிகிச்சையெல்லாம் கொடுத்து இப்போ ஓரளவு நல்லா இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இது எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த மாதிரி அவசர அவசரமா உயிரோட இருக்க எத்தனை பேரை செத்து போயிட்டாங்கங்கிற கணக்குல தூக்கி போட்டு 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 காலி பண்ணாங்கன்னு தெரியல. எத்தனை பேர் இந்த மாதிரி செக் பண்ணாமே அப்படியே அள்ளி அள்ளி போட்டு இது பண்ணாங்க அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இந்த மாதிரி போய் போடையில மேலே மேலே போட்டு ஆளை அமுக்கி அமுக்கி மூச்சு திணறல் வந்து நல்லா இருக்கவங்க கூட இறந்து போறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கும். இப்போ கொஞ்சம் நிதானமா பண்ணி கொஞ்சம் செக் பண்ணியிருந்தா உயிரோட இருக்கவங்க யாரு, இறந்து போனவங்க யாருன்னு பிரிச்சிருக்கலாம். இல்லை எல்லாரையும் செத்து போனவங்களோட கணக்கை வச்சு கணக்கிலே போட்டிருக்காங்க தூக்கி. ஏன்னா எதுக்கு சொல்றேன்னா, அவர் மேற்கு வங்கத்திலேருந்து அவர் வரல அப்படின்னா அந்த அவருடைய பையன் நிஜமாவே இறந்து போயிருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். ஏன்னா அதுக்கப்புறம் எவனுமே கண்டுக்க, அந்த ஏரியாவை கண்டுக்க மாட்டாங்க. ஏதோ டெட் பாடி கிடக்கு அப்படின்ட்டுவாங்க. அதோட பணத்தோட பணமா உயிரோட இருந்தவரையும் சேர்ந்து இது பண்ணி இறந்து போயிருக்கணும். அவர் வந்தனால தான் அவர் உயிர் பிழைச்சார். இது மாதிரி எத்தனை பேர் அவங்க கிளம்பி வந்தவங்க குடும்பம் குட்டியில இருக்காரு, எத்தனை பேர் உள்ள மாட்டினாங்கிற அவங்களுக்கு என்ன தெரியும்? வந்து யாரும் எல்லாரும் செக் பண்ணல இல்லை. அது மாதிரி அதுக்காக சொல்ல வந்தேன். அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த manipur ல ஒரு மாசம் ஆக போது இன்னும் கலவரம் ஓஞ்ச பாடு இல்லை. ஆனால் அதாவது கலவரம் நடந்துக்கிட்டே இருக்கு. இப்போ நேற்று கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஆம்புலன்ஸ்ல ஒரு 8 வயசு பையன் வந்து அவனை காப்பாத்துறதுக்காக அவன் அம்மா கூட்டிட்டு ஆம்புலன்ஸ்ல கூட்டிட்டு வந்திருக்காங்க. ஒரு பெரிய வேற ஒரு ஹாஸ்பிட்டலுக்காக இம்பால் manipur உடைய கேபிட்டலுக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்க. அந்த வர்ற வழியில வந்து இந்த கலவரம் பண்ற கலவரக்காரங்க மறைச்சு அந்த ஆம்புலன்ஸை தீ வச்சு கொளுத்தி உயிரோட எரிச்சு கொன்னுட்டாங்க. அந்த 2 பேரும், 8 வயசு பையனையும் அந்த அவ அம்மாவையும் எரிச்சு கொன்னுட்டாங்க. இப்போ நேற்று கூட sasikanthsenthil என்ன சொல்லியிருந்தாருன்னா, நேற்று கூட 2 பேரை சுட்டு கொன்னாங்க. அது வந்து உள்ள ஒரு சத்தமில்லாத ஒரு இன அழிப்பு, இன ஒழிப்பு நடக்குது. இந்த காலத்துல கூட இப்படி நடக்குமா அப்படின்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு மீடியாக்களை உள்ள அதிகமாக அனுமதிக்கலை, இன்டர்நெட் எல்லாம் கட் பண்ணிட்டாங்க. manipur ல என்ன நடக்குதுங்கிறது வெளி உலகத்துக்கே தெரியாம ஒரு இந்த வேலையை இன அழிப்பை இன ஒழிப்பை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவரு சொல்லியிருந்தாரு. இன்னும் சொல்லிட்டு சில விஷயங்கள் சொல்லியிருந்தாரு. நான் வந்து கலெக்டரா இருந்தவன், கலெக்டரா இருக்கையில ஒரு அரசாங்கம் அனுமதி இல்லாம ஒரு இன ஒழிப்பு இன அழிப்பு செய்யவே முடியாது. ஆனா அரசாங்கம் ஒத்துழைப்பு கொடுத்தா தான் அது பண்ண முடியும். இந்த அரசாங்கம் இதை பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சில உண்மைகளை சில விஷயங்களை பேசியிருந்தாரு. இப்போ பாருங்க, இது இவ்வளவு சம்பவம் நடக்குது, இது ஒரு மாசமா ஒரு கலவரத்தை நிறுத்த முடியல. தொடர்ச்சியா வச்சு கொளுத்தி விட்டு அது இது பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு 40,000 குடும்பம் வந்து காட்டுக்குள்ளேயே ஓடிடுச்சுன்னு சொல்லிட்டு sasikanthsenthil சொல்லியிருக்காரு. இங்கே வாழவே முடியாது போலன்னு சொல்லிட்டு காட்டுக்குள்ளே ஓடிட்டாங்க, பயந்து போயிட்டு உயிர் பழைச்சா போதும்னு சொல்லிட்டு. அதையும் அவர் sasikanthsenthil தான் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரிலாம் இருக்கையில இதை போய் நம்ம டிஜிட்டல் இந்தியான்னு எப்படி பெருமை அப்படி சட்டையை தூக்கிட்டு சொல்லிக்க முடியும்? வெளிநாட்டுக்காரன் பார்த்தானா என்ன நினைப்பான்? இந்தியாவை என்ன நினைப்பான்? நான் இப்படி தொடர்ச்சியா ஒரு இன அழிப்பு இன ஒழிப்புலாம் நடந்துச்சு ஒரு காலகட்டங்கள்ல. இன்னும் அதே பிடிச்சிக்கிட்டு இதே மாதிரி அமைதியா இருந்தா இந்த இன ஒழிப்புங்கிறது வந்து manipur ல மட்டும் கிடையாது, இந்தியாவில் பிற மாநிலங்கள்லையும் இது பண்ணி எல்லா மாநிலங்களுக்கும் இது வந்து தொடர்ச்சியா நடக்க ஆரம்பிக்கும் அப்படிங்கிற இதையும் sasikanthsenthil தான் சொல்லியிருக்காரு. இது எல்லாத்தையுமே அவர் தான் சொல்லியிருக்காரு. நடக்கும், நம்ம அமைதியா இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு. இன்னும் ஒன்றும் சொல்ற மாதிரி இல்லை. இந்த ரெண்டு சம்பவங்களையும் வந்து நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினைச்சேன், பகிர்ந்துட்டேன். ஓகே, நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.